இலங்கையின் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஒன்பதாவது ஜனாதிபதியாக பதவியேற்றுள்ள அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான முதலாவது அமைச்சரவை கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முக்கிய தீர்மானங்கள் வெளியாகியுள்ளன.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் சைபர் ஏழு சைபர் இரண்டு சைபர் நான்கு ஒன்று சைபர் நான்கு ஒன்று.
இந்த தீர்மானங்களை அமைச்சரவை பேச்சாளர் விஜித ஹேரத் இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அறிவித்தார்.
අභිනව ජනාධිපති අනුර කුමාර දිසානායක ජනාධිපතිතුමාගේ නව කැබිනට් මණ්ඩලයේ ඊයේ හවස රැස් වුණා. ඒ කැබිනට් මණ්ඩලයේ විශේෂ තීන්දුව කීපයක් ගත්තා.
பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்படும் அனைத்து வசதிகள் மற்றும் சிறப்புரிமைகளை மீளாய்வு செய்வதற்கு குழு ஒன்றை நியமிக்க அமைச்சரவை நேற்று அனுமதி வழங்கியுள்ளது. ஜனாதிபதியின் தேர்தல் கொள்கை பிரகடனத்துக்கு அமைய இந்த அமைச்சரவை யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளது. மேலும் பொது தேர்தலுக்காக பதினோரு பில்லியன் ரூபாய் நிதியை ஒதுக்க அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. ஏற்கனவே ஐந்து பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ள நிலையில் எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் ஆறு பில்லியன் ரூபாவை ஒதுக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதே நேரம் சர்வதேச நாணய நிதியத்தின் உடன்படிக்கை தொடர்பில் இலங்கை விஜயம் செய்யவுள்ள I M F அதிகாரிகளுடன் இலங்கை அரசாங்கம் கலந்துரையாடாது. எனினும் கடன் திட்டத்தின் முன்னேற்றம் குறித்து ஆராய தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டதை தொடர்ந்து பாராளுமன்றில் ஏற்பட்ட வெற்றிடத்திற்கு லக்ஷ்மண் நிபுணாராச்சியை நியமிக்க எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. இதே நேரம் குடிவரவு குடியகல்வு பதில் கட்டுப்பாட்டாளர் நாயகமாக பி எம் டி நிலூஷா பாலசூரியவை உடனடியாக நடைமுறைக்கு வரும் வகையில் நியமிக்க அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. இதேபோன்று இலங்கை வர்த்தக சம்மேளனத்தின் தலைவர் துமிந்த அலங்கமுவ மற்றும் ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் அனில் பெர்னாண்டோ ஆகியோரை ஜனாதிபதியின் சிரேஷ்ட பொருளாதார ஆலோசகர்களாக நியமிப்பதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இதே நேரம் அரசாங்க தகவல் திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகமாக எச் எஸ் கே பண்டாரவை நியமிக்க அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. அரசாங்க தகவல் திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகமாக கடமையாற்றிய தினித் சிந்தக கருணாரத்ன பதவி விலகியதால் இந்த நியமனம் வழங்கப்பட்டுள்ளது. மேலும் ஈஸ்டர் தின தாக்குதல், பிணைமுறி மோசடி போன்ற சம்பவங்கள் தொடர்பில் மீள் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. விரைவில் விசாரணைகளை நிறைவு செய்யவும் திட்டமிட்டுள்ளதாகவும் அமைச்சரவை பேச்சாளர் விஜித ஹேரத் தெரிவித்தார்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.